ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். எக்ஸ்க்ளூசிவ் இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வீடியோவில் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன், பிக் அப்டேட். இன்னைக்கு ஈவினிங் 5 மணிக்கு ஜீ தமிழில் நியூ சீரியலோடைய ப்ரோமோ லான்ச் பண்ண போகிறாங்கன்னு. ஸோ அது வந்து கொஞ்சம் டவுட்டாக சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ வந்து அது அஃபிஷியலாக கன்ஃபார்மே பண்ணிட்டேன் சில ட்ரஸ்டட் சோர்சஸ் மூலமாக. எஸ், ஜீ தமிழோடைய அடுத்த சீரியலோடைய ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேஜு ஹீரோயினாக பண்ணுறாங்க இல்லையா, ஜெகதாத்ரியோடைய ரீமேக், அந்த ப்ரோமோ தான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ இன்னைக்கு ஈவினிங் வர இருக்கு. அண்ட் இந்த சீரியலோடைய டைட்டில் நேமே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிடச்சிச்சு. ஸோ இவள் வருகிறாள் இன்று மாலை 5 மணிக்குன்னு சொல்லும் போதே நினச்சேன், இது எப்படியும் ஏதாவது ஒரு கேர்ள் நேம் மாதிரி இருக்கும், அதாவது ஹீரோயினுடைய நேம் தான் டைட்டில் நேமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கெஸ் பண்ணியிருந்தேன். எஸ், ஹீரோயினோட நேம் தான் டைட்டில் நேமாக வர இருக்கு. அந்த நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஹிண்ட் மட்டும் கொடுக்குறேன், இப்பயே வந்து நான் சொல்லலை. ஸோ அது என்ன நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ZEE5ல வந்த one of the blockbuster web சீரிஸோடைய title name தான் ஹீரோயினோடைய நேம். அதே நேம் தான் இப்போ வரப்போகிற சீரியலோடைய டைட்டில் நேமுமே. ஸோ அந்த நேம் என்ன நேம்னு கெஸ் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா அன்னைக்கு ஈவினிங் 4:30க்குலாம் நான் வந்து டைட்டில் நேம் என்ன அப்படின்றத நம்ம யூடியூப் சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் உங்களுடைய கெஸ்ஸஸை கமெண்ட்ல எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. யார் ஃபர்ஸ்ட் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்களுடைய நேமோட இன்னைக்கு வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன் இன்னைக்கு ஈவினிங் அந்த டைட்டில் ரிவீல் வீடியோவில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.